வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கழிஞ்ச வாழைப்பழத்தெல்லாம் யாருமே வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அது அப்படி வேஸ்ட்டாக குப்பைக்கு தான் போயிடும். இந்த கழிஞ்ச வாழைப்பழம் எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் 2 ஏத்தம்பழம் எடுத்திருக்கேன். இது எங்கள் ஊரில் ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க, ஆனால் மற்ற இடங்களில் வந்து இது நேந்திரப்பழம்னு சொல்லுவாங்க. நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்போர்க்கு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இது எந்த வாழைப்பழத்துலனாலும் நம்ம செய்யலாம், இந்த பழத்தில் தான் செய்யணும்னு இல்லை, எந்த பழமாக இருந்தாலும் நம்ம செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு நான் வந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நான் கலருக்காக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசித்த வாழைப்பழத்தை அதில் சேர்த்துடலாம். வாழைப்பழத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கழிஞ்ச வாழைப்பழத்தில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வாழைப்பழம் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரவை சேர்த்துக்கோங்க. நான் 2 வாழைப்பழத்துக்கு அரை கப்பு ரவை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ரவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்க நமக்கு ட்ரையாக தான் தெரியும். இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அரை கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். சீனி வந்து நான் வந்து கரெக்டான ஸ்வீட்னஸ் தான் நான் இது பண்ணியிருக்கேன். ரொம்ப தித்திப்பாக இல்லை, கரெக்டாக இருக்கிற மாதிரி. உங்களுக்கு நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் சீனி வந்து 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு சீனி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. ஃபைனலாக வந்து கெட்டி பால் வந்து 1 கப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த பால் நம்ம சேர்க்குறோன்னா ரவை நல்லா நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்காக நான் வந்து ரவை 1 கப்பு வந்து கெட்டி பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம்.
இப்போ நமக்கு ரவை எல்லாம் நல்லா வெந்தாச்சு. ரவை வாழைப்பழம் எல்லாமே நமக்கு நல்ல பாலோட நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வந்து ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. கை பொறுக்க சூடு அளவுக்கு இருக்கணும் நமக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ஆற விட்டுடலாம். இப்போ நான் வேறு ஒரு தட்டையில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ கை பொறுக்கிற சூடு தான் இது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கட்டை விரல் வச்சு நல்லா அந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அந்த ரவையை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பால் சைஸில் நல்லா அந்த மாதிரி லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நெய்யெல்லாம் கையில் தடவணும், எண்ணெய் தடவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி நெய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கனால நமக்கு ஒட்டாமல் தான் வரும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்ச பாலை திருப்பி நம்ம அதே பேனில் திருப்பி ஒரு டீஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ ஏதாவது ஊற்றிட்டு நம்ம பிடிச்ச லட்டை அதில் சேர்த்து சும்மா லைட்டாக நமக்கு வெந்தால் போதும். இது சீக்கிரம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து வெந்து கிடச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நிறம் மாறிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பேனில் நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டிங்கன்னா எல்லா இடம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு வாழைப்பழ உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இங்கே Kanyakumari யில் செம மழைங்க. மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் வீட்டில் இருந்தால் நமக்கு இந்த மழை டைமில் எதாவது சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. அதனால் எப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தை சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து வாழைப்பழ உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செய்கிறது ரொம்ப சுலபம், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்களும் வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டைப்பில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.